கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற நாலு ஆஃபீஸ் ஆர்டிஓ ஆஃபீஸ் உள்பட்ட பள்ளி வாகனங்கள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஹாஃப் இயர்லி இன்ஸ்பெக்ஷன் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்ம மாவட்டத்தில் இருக்கிற நாலு ஆஃபீஸில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வண்டிகள் வந்து இன்னைக்கு நம்ம வந்து ரெகுலர் வெரிஃபிகேஷன், ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் உள்ளிட்ட பல வகையான சேஃப்டி நார்ம்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்றாங்களா இல்லையா அப்படி வந்து வெரிஃபிகேஷன் வந்து இந்த ஆண்டுக்கு இந்த அரை ஆண்டுக்கு உண்டான ஒரு இன்ஸ்பெக்ஷன் நம்ம பண்ணியிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெஹிக்கிள் வந்து இன்ஸ்பெக்ஷன் இது பண்ணியிருக்கோம். ரெண்டு வண்டிகளுக்கு உண்டான ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் மற்றும் அதர் வயலேஷன்ஸ் இருக்கனால அந்த வண்டியோடைய இது வந்து நம்ம கேன்சல் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த அகாடமிக் இயர் முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல் பஸ்ஸஸ்ல வந்து எல்லா விதிமுறைகள் நல்ல முறையில் இருக்கு, கரெக்டான சேஃப் நார்ம்ஸ் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு உறுதி பண்றதுக்கு உண்டான இந்த ஹாஃப் இயர்லி இன்ஸ்பெக்ஷன் நம்ம தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்கோம். அனைத்து பள்ளி வாகனங்கள் வந்து பயன்படுத்துகிற அனைத்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட நம்ம வந்து இது அறிவுரை கொடுத்துட்டு இருக்கோம். மற்றும் டிரைவர்ஸ் யாரெல்லாம் வந்து இந்த வண்டிகளை வந்து ஆப்ரேட் பண்றாங்க அவங்களுக்கு கூட அவங்களுடைய ஹெல்த் செக்அப் எல்லாமே வந்து பண்றதுக்கு நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி வந்து
இந்த பள்ளி நிர்வாகம் ஒரு சில ஓட்டுநர்களை வந்து சீக்கிரமாக கொண்டு வாங்கங்கிறதுனால தான் ஸ்பீடாக போகிறாங்கங்கிற மாதிரி.
அந்த மாதிரி எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் எந்தெந்த ஏரியாவில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உடனுக்குடன் நம்ம ஆர்டிஓஸ் மூலமாக அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க உண்டான அறிவுரை வந்து நம்ம தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வயலேஷன்ஸ் வந்து நம்ம அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அது கூட வந்து தனியாக வந்து நம்ம ஆர்டிஓஸ் வந்து ரொட்டீனாக பார்த்துட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வந்து அதுக்கு உண்டான வயலேஷன்ஸ் இருக்குது அது கூட தொடர்ந்து நம்ம நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். அதில் ஈவன் வயலேஷன்ஸ் வந்து டிக்கெட்டிங் ரிலேட்டட் பல வகையான வயலேஷன்ஸ் கூட வந்து அதுக்கு உண்டான பெனால்ட்டி இது பண்ணுறது அண்ட் ஸ்டாப்பேஜ் ஆஃப் சர்வீசஸ் அது கூட வந்து நம்ம தொடர்ந்து வந்து நடவடிக்கை எடுக்கிறோம்.
சார், கார்பரேஷன் வெஹிக்கிள்ஸ் வந்து பாதி வந்து டேமேஜா இருக்குது, கீரை உழுக மாட்டேங்குது. அதே மாதிரி எஃப் இன்சூரன்ஸ் அது பண்ணல அப்படிங்கிற மாதிரி அங்க ஓட்டுநர்களை பணிபுரிகிறவங்க.
அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தால் நம்ம முழுமையாக வந்து அந்த வெஹிக்கிள் வந்து ஆய்வு பண்ண சொல்கிறோம். ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி ஏதாவது வயலேஷன்ஸ் இருந்தால் அது கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கிற ஆர்டிஓ நம்ம அறிவு. Thank you.